அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா GUNDUKKAL கிராமம். எங்கள் ஊர் பக்கத்துலேயே கிணறு இருக்குது நண்பர்களே. அப்படியே குளிக்கலான்னு வந்தேன். குளிக்கலான்னு வந்து பார்த்தா கிணத்துக்குள்ளே போகிறோம், புதராக இருந்தது. அதனால் தொட்டியில் மட்டும் குளிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு
சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரு போல வருமா?
இருக்கு நண்பர்களே. வெயிலுக்கு அப்படியே சூப்பராக இருந்தது நண்பர்களே, ஜில்லுன்னு.
நம்ம ஊர் போல வரலையா?
அதோட இது அதை கட் பண்ணிவிட.
பாருங்க, நெல்மணிகள் விளைச்சலுக்கு தயாராக இருக்குது நண்பர்களே. தண்ணி பாருங்க, தண்ணி வர ஸ்பீடுக்கு அப்படியே நிறையா போகுது. அனைவருக்கும் வணக்கம். Thank you.